Welcome to Jarajit Nethra Baby Names channel.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
பூந்தமிழ் செல்வி மகிழ்ச்சியான வளமான மகள். நியூமராலஜி எண் 8. பூமகள் பூவின் மகள் போன்றவள். நியூமராலஜி எண் 9. பூமங்கை பூவின் திருமகள் கொண்டவள். நியூமராலஜி எண் 8. பூமணி அழகான பூ போன்றவள். நியூமராலஜி எண் 6. பூமதி பூவின் அறிவு கொண்டவள். நியூமராலஜி எண் 1. பூமதி செல்வி மகிழ்ச்சியான மகள் போன்றவள். நியூமராலஜி எண் 3. பூமிகா புத்திசாலித்தனம் கொண்டவள். நியூமராலஜி எண் 4. பூமினி பூமி போன்றவள். நியூமராலஜி எண் 5. பூமொழி செல்வி இளமையானவள். நியூமராலஜி எண் 9. பூவமர் செல்வி இளமையானவள். நியூமராலஜி எண் 9. பூவரசி பூவை போன்ற அழகான ராணி போன்றவள். நியூமராலஜி எண் 9. பூவழகி பூவின் அழகு போன்றவள். நியூமராலஜி எண் 4. பூவிழி செல்வி பூவை போன்ற கண்கள் கொண்டவள். நியூமராலஜி எண் 5. பூவெழிலி பூ போன்றவள். நியூமராலஜி எண் 4.
Thank you for watching this video. Please like, share and subscribe.